ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பு கணிதம் முதல் பாடம் உறவுகளும் சார்புகளும் முன்னேற்ற சோதனை பேஜ் நம்பர் முப்பதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு கொஷின் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க ஒரு கட்டத்தில், அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். கொஷின் பாருங்கள். பின்வரும் வினாக்களுக்கு சரியானவற்றை தேர்ந்தெடுப்பதன் மூலமாக விடை தருகன்னு கேட்டுக்கிறாங்க. ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். சார்புகளின் சேர்ப்பானது பரிமாற்று விதிக்கு உட்பட்டது. சார்புகளின் சேர்மான பரிமாற்று விதினா இந்த சைடு ரெண்டுமே சமமாக வருமான்னு சொல்கிறாங்க. அது வந்து கிடையாது. சில சமயங்களில் உண்மை, சில சமயத்தில் தான் அது கரெக்டாக வரும், இல்லைன்னா வராது. அதனால் இதுக்கு மூணாவது ஆப்ஷன் தான் கரெக்டு. அடுத்தது ரெண்டாவது கொஷின் பாருங்கள். சார்புகளின் சேர்ப்பானது சேர்ப்பு விதிக்குட்பட்டது. அப்போ சார்புகளின் சேர்ப்பான சேர்ப்பு விதிக்கு உட்பட்டது தான். அப்போது எப்பொழுதும் உண்மையே. ஃபஸ்ட்டு ஆப்ஷன் இதுக்கு கரெக்டாக வரும். புரிஞ்சதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். முன்னேற்ற சோதனையில் இருந்தது ரெண்டு கொஷின் ஆன்சர் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். புரிஞ்சுதுங்களா?